அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் இரண்டாவது பகுதி இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இலக்கியத்தில் திருக்குறளை பார்த்து முடிச்சிட்டோம். அற இலக்கியங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த அற இலக்கியங்களில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்துச்சு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அற நூல்கள் பார்த்துட்டு அகநூல்கள் ஒரு ஆறு நூல்கள் இருக்கு. அந்த ஆறு நூல்கள் தனித்தனி நூல்களாக நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். இப்போ அந்த ஆறு நூல்களும் ஒரே காணொலியில நம்ம எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்கோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய அகநூல் ஆறில் முதலாவதாக கார் நாற்பது. கார் நாற்பதின் ஆசிரியர் யார் அப்படின்னா மதுரை கண்ணன் கூத்தனார். இவருடைய இயற்பெயர் வந்து கண்ணன், அப்பா பேர் வந்து கூத்தனார், ஊர் பேர் வந்து மதுரை. அதனால சேர்த்து மதுரை கண்ணன் கூத்தனார் அப்படிங்கிற பெயர் வச்சுக்கிட்டாங்க. காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. பாடல்களின் எண்ணிக்கை நாற்பது. இந்த நாற்பது பாடல்களும் வெண்பாவால் ஆனது. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே திணையை ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் எது அப்படின்னா அது இந்த கார் நாற்பது மட்டும்தான். மீதம் இல்ல மீதமுள்ள ஐந்து நூல்களும் ஐந்து திணையும் பாடியிருக்கும். ஆனா இந்த கார் நாற்பது எந்த என்ன பண்ணியிருக்கோம், ஒரே ஒரு திணையை பாடியிருக்கோம். அந்த திணை தான் முல்லை திணை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்களில் ஆறு சொல்லியிருந்தோம். அந்த அகநூல்களில் மிக மிக சிறிய நூல் எது அப்படின்னா இந்த கார் நாற்பது அப்படிங்கிறது தான். கார் நாற்பதானது நாடக பாங்கில் அமைந்திருக்கும். கடவுள் வாழ்த்து பாடல்ல திருமால், பலராமன் ஆகிய கடவுள்களை பற்றி பாடியிருப்பாங்க. அதனால இவரை வந்து வைணவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்குரிய கார்த்திகை விளக்கு திருவிழாவை பற்றி கூறிய நூல் எது அப்படின்னா இந்த கார் நாற்பது. கார்காலத்தின் நிகழ்வுகளையும் அக்காலத்தில் நிகழும் பண்பாட்டு நிகழ்வுகளையும் தலைவியின் மனநிலையோடு சேர்த்து கூறுவதால் இந்த நூலுக்கு என்ன பேர் சொல்லியிருப்பாங்க, கார் நாற்பது அப்படிங்கிற ஒரு பெயர் கிடைச்சிருக்கும். முதல் செய்யுள்லேயே முல்லை நிலை நில தெய்வம் மாயோனை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. இது வந்து கார் நாற்பதை பற்றிய தகவல்கள். அடுத்ததாக இரண்டாவது அகநூல் எது அப்படின்னா ஐந்திணை ஐம்பது. இந்த ஐந்திணை ஐம்பதின் ஆசிரியர் யார் அப்படின்னா மாறன் பொறையனார். காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. இதில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் ஐம்பது பாடல்கள் சொல்லியிருப்போம். நாம கடந்த நூலை சொல்லியிருப்போம். கார் நாற்பது வந்து திணைகளில் ஒரே ஒரு திணையை மட்டும்தான் பாடியிருக்கோம், முல்லை திணை அப்படின்னு. ஆனால் மீதமுள்ள ஐந்து அகநூல்களும் என்ன பண்ணியிருக்கோம், ஐந்து திணைகளையும் சேர்த்து பாடியிருக்கோம். அதனாலதான் இந்த மீதமுள்ள பாடல்கள் வந்து ஐம்பதுக்கு மேல நூல்கள் இருக்கும். கார் நாற்பதுல மட்டும் நாற்பது பாடல்கள் மட்டும் இருக்கும். அதனால பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்களில் சிறியது கார் நாற்பது. அகநூல்களில் பெரியது எது அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்க்கலாம். அப்ப பாடல்கள் மொத்தம் ஐம்பது பாடல்கள், ஐந்து திணைகள், ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல். அப்ப மொத்தம் ஐந்து இன்ட்டு பத்து ஐம்பது பாடல்கள். இந்த ஐந்திணை ஐம்பதுடைய பா வகை என்ன அப்படின்னா வெண்பாவல் ஆயிருக்கும்.
அந்த வெண்பாவில் நாலு பாடல் மட்டும் நேரிசை வெண்பாவாலும் நாற்பத்தி ஆறு பாடல்கள் இன்னிசை வெண்பாவாலும் பாடப்பட்டிருக்கும். அகநூல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். முல்லை திணையை முதலாக கொண்டு பாடப்பட்டது. ஒவ்வொரு அகநூலும் அந்த முல்லை திணையோட சாரி வரிசை திணையுடைய வரிசை வந்து ஐந்து நூல்களும் ஐந்து விதமாக வரிசைப்படுத்தியிருக்கும். அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த ஐந்திணை ஐம்பதுங்கிறது திணையை வந்து எந்த வரை வரியில் வரிசைப்படுத்தியிருக்கு அப்படின்னா முதலாவதாக முல்லை, அதை தான் அங்கே சொல்லியிருப்போம். முல்லை திணைக்கு முதலிடம் கொடுத்தது எந்த நூல் அப்படின்னா ஐந்திணை ஐம்பது. முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். அடுத்தது தொல்காப்பியர் கூறாத பாலை திணையை நான்காவதாக பாடப்பட்டுள்ள நூல் எது அப்படின்னா அதுவும் இந்த ஐந்திணை ஐம்பது தான். நச்சினார்க்கினியர் வந்து இந்த பாடலை மேற்கோள் காட்டி பாடியிருப்பார். அடுத்ததாக அக நூலில் மூன்றாவதாக ஐந்திணை எழுபது. எழுபது அப்படின்னா எழுபது பாடல்கள் இருப்பதை, ஐந்து திணைகள் குறித்து எழுபது பாடல்களால் இந்த நூல் ஐந்திணை எழுபது என பெயர் பெற்றிருக்கும். இதோடைய ஆசிரியர் மூவாதியார். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. பாடல்கள் மொத்தம் எழுபது. ஐந்து திணைகளை பற்றி பாடியிருக்கு. ஒவ்வொரு திணைக்கும் எத்தனை பாடல்கள்? பதினான்கு பாடல்கள். அப்போ ஐந்து இன்ட்டு பதினாலு எவ்வளோ? எழுபது பாடல்கள் மொத்தம். பாடல் வரிசை முறை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்திணை எழுபது அப்படிங்கிறது குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் அப்படிங்கிற வரிசையில தான் இந்த ஐந்திணை எழுபது அப்படிங்கிற நூல் வந்து திணைக்கு முன்னு முக்கியத்துவம் கொடுத்துருக்கும். பாலை திணை நடுவில் அமைந்திருக்கும். கடவுள் வாழ்த்து பாடலில் விநாயகர் பற்றி பாடப்பட்டுள்ளது. பாடல்கள் மொத்தம் எழுபது பாடல்ல நாலு பாடல்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எத்தனை பாடல்கள் தான் இதுக்கு கிடைச்சிருக்கும்? அறுபத்தி ஆறு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கும். நாலு பாடல்கள் கிடைக்கல. அது எந்த திணைக்கு உரியது அப்படின்னா முல்லை திணையுடைய இரண்டு பால்க பாடல்களும் நெய்தல் திணைக்குரிய இரண்டு பாடல்களும் முழுமையாக கிடைக்க பெறவில்லை. அடுத்ததாக பதினெண் கீழ்கணக்கு நூல்களின் அகநூல்களில் ஐந்தாவதாக இருப்பது தான் இந்த திணைமொழி ஐம்பது. திணைமொழி ஐம்பதின் ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. தந்தையார் வந்து சாத்தந்தையார். பாடல் வந்து மொத்தம் ஐம்பது பாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல்கள் வீதம் ஐந்து இன்ட்டு பத்து ஐம்பது பாடல்கள். இந்த திணைமொழி ஐம்பது குறிப்பிடும் திணைகள் வரிசை பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். இது குறிஞ்சிக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். முதலாவதாக குறிஞ்சி, இரண்டாவதாக பாலை, மூன்றாவதாக முல்லை, நான்காவதாக மருதம், ஐந்தாவதாக நெய்தல். இந்த நூலில் வந்து இசைக்கருவிகள் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கும். எந்த நூல்லன்னா திணைமொழி ஐம்பதுல இசைக்கருவிகள் பற்றிய குறிப்பு இருக்கும். அடுத்தது சேந்தனாரின் தந்தை சாத்தந்தையார் என்ன பண்ணியிருப்பாரு, அவருடைய நண்பர், நண்பர்னு சொல்லல, சேந்தனாரின் தந்தை சாத்தந்தையார் என்பார் சோழன் போரவை கோப்பெருநர் கிள்ளியை பாடியவர் அப்படின்னு உவேசா அவங்க சொல்லியிருப்பாங்க. நூலினுடைய அனைத்து பாடல்களும் எதுகை மோனை கொண்டு பாடப்பட்டுள்ளன. அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல எதுகை மோனை கொண்டு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா அது இந்த திணைமொழி ஐம்பது தான். அடுத்ததாக கடைசியாக பார்க்கக்கூடியது இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது. ஆசிரியர் வந்து கணித மேதாவியார். காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. பாடல்கள் வந்து நூற்றி ஐம்பது பாடல்கள் மொத்தம் இருக்கும். ஒவ்வொரு திணைக்கும் முப்பது பாடல்கள் வீதம் மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்கள். பிற்காலத்தில் வந்து மூன்று பாடல்கள் சேர்க்கப்பட்டிருக்கும். இதோடைய பெயர் காரணமே நூற்றி ஐம்பது பாடல்கள் இருந்ததால தான் திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ஒரு பெயர் கிடைச்சிச்சு. ஆனால் பிற்காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, மூன்று பாடல்கள் சேர்த்திருப்பாங்க. அது ஆரம்பத்திலே சேர்த்திருந்தா நூற்றி ஐம்பது அப்படிங்கிற பெயர் கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ஆனால் தற்பொழுது இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூணு. அந்த மூன்று பாடல்கள் எந்தெந்த திணையில சேர்த்திருக்காங்க அப்படின்னா குறிஞ்சியில ஒன்று, நெய்தல்ல ஒன்று, முல்லையில ஒன்று. அதை தான் அந்த மூணு பாடல்கள் சேர்த்திருப்பாங்க. சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு திணையும் சரி சமமாக முப்பது பாடல்களை கொண்டிருக்கும். அப்போ இந்த நூலானது திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நூலானது இதனுடைய திணை வரிசை முக்கியத்துவம் பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம் அப்படிங்கிற நூலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இதுவே பெரியது. நம்ம சிறியது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்களில் சிறியது எது அப்படின்னு பார்த்துருந்தோம். எது? கார் நாற்பது தான் அகநூல்களில் சிறியது. ஏன் அப்படின்னா அதுல நாற்பது பாடல்கள் தான் இருக்கும், கார் நாற்பது. ஆனா இதுல எத்தனை பாடல்கள் இருக்கு? நூத்தி ஐம்பது பாடல்கள் இருக்கும். அதனால பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்களில் பெரியது எது அப்படின்னா இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது. ஏலாதியினுடைய ஆசிரியரும் இவர் தான். யார் அப்படின்னா கணித மேதாவியர் தான். இந்நூற் கருத்துக்கள் சுந்தரர் தேவாரத்திலும் மாணிக்க வாசகரின் திருக்கோவையாரிலும் இடம்பெற்றுள்ளன.
அடுத்ததாக கடைசியாக உள்ள அகநூல் எது அப்படின்னா கைநிலை. கைநிலையினுடைய ஆசிரியர் புல்லங்காடனார். இதோடைய பாடல்களின் எண்ணிக்கை அறுபது பாடல்கள். திணைக்கு பன்னிரெண்டு பாடல்கள் வீதம் ஐந்து திணைகளுக்கும் அறுபது பாடல்கள் இருக்கும். இதுக்கு கிடைச்ச மொத்தமாக கிடைச்ச நூல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா நாற்பத்தைந்து பாடல்கள் தான் கிடைச்சிருக்கும். மீதமுள்ள பாடல்கள் செல்லரிச்சு பாடலுடைய அந்த ஓலைச்சுவடி வந்து சரியாக சிதைஞ்சதுனால கிடைக்கல. அப்போ குறிஞ்சியில் மொத்தம் ஆனால் கணக்குக்கு வந்து பன்னிரெண்டு பாடல்கள் இருக்கணும். கிடைச்ச பாடல்கள் குறிஞ்சிக்கு முழுமையாகவே கிடைச்சிருக்கும். பாலையில் ஏழு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு, அஞ்சு பாடல் கிடைக்கல. முல்லைக்கு வந்து ஒன்பது பாடல்கள் கிடைக்கல, மூணு தான் கிடைச்சிருக்கும். மருதத்தில் வந்து பன்னெண்டுக்கு ஒரு பாடல் கிடைக்கல, பதினோரு பாடல் கிடைச்சிருக்கு. நெய்தலில் வந்து பன்னிரெண்டு பாடலுமே கிடைச்சிருக்கு. ஆக மொத்தம் அறுபது பாடல்களில் நாற்பத்தி ஐந்து பாடல்கள் மட்டுமே முழுமையாக கிடைச்சன. மீதமுள்ள பதினைந்து பாடல்கள் செல்லரித்த நிலையில் நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. இந்த நூலினுடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா கைநிலையினுடைய சிறப்பு பெயர் ஐந்திணை அறுபது. ஐந்து திணைகளை பற்றி அறுபது பாடல்கள் பாடப்பட்டுள்ளதால் இந்த நூலின் வேறு பெயர் ஐந்திணை அறுபது. இது ஒரு அகநூல். இந்த ஐந்திணை அறுபது திணை வரிசை எப்படி பண்ணியிருக்கு அப்படின்னா குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் அப்படிங்கிற வரிசையில வரிசைப்படுத்தியிருக்கோம். அடுத்தது தாரா அப்படிங்கிற ஒரு பறவை பெயர் வந்து இந்த கைநிலை அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கும். பாசம், ஆசை, இரசம், கேசம், இடபம், உத்தரம் முதலிய வட சொற்கள் இந்த நூலில் அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. உவேசாவுடைய மாணவர் பெயர் வந்து அனந்தராம ஐயர். அவர் தான் அந்த அனந்தராம ஐயர் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த கைநிலை அப்படிங்கிற நூலை பதிப்பிச்சிருப்பாரு. அப்போ இது வரைக்கும் நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஆறு அகநூல்களை பார்த்துருந்தோம். இன்னும் ஒரு நூல் இருக்கு. அது என்ன நூல் அப்படின்னா புறநூல். ஒரே ஒரு நூல் இருக்கு, அதை மட்டும் காணலாம். அந்த புறநூல் தான் களவழி நாற்பது அப்படிங்கிறது. இதோடைய ஆசிரியர் பெயர் வந்து பொய்கையார். பாடல்களின் எண்ணிக்கை நாற்பது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு புறநூல் எது அப்படின்னா அது இந்த களவழி நாற்பது தான். நாற்பது பாடல்களிலும் களம் அப்படிங்கிற சொல் வந்ததால வந்ததாலையும் நாற்பது பாடல்கள் இருந்ததாலையும் இதோடைய பெயர் என்னன்னு சொல்லியிருக்காங்க, களவழி நாற்பது அப்படின்னு பெயர் வர காரணமாயிடுச்சு. சோழன் செங்கானனுக்கும் சேரன் கணைக்கால் இரும்பொறைக்கும் நடந்த போர் பற்றி இந்த நூல் குறிப்பிடுகிறது. இரண்டு அரசர்களை பற்றி பாடினாலும் சோழர்களை பற்றியே சிறப்பிக்கிறது. நாற்பது பாடல்களிலும் சோழனின் படை போர் புரிந்த காட்சிகள் பற்றியே பாடப்பட்டுள்ளது.
நாற்பது பாடல்களிலும் சோழனின் படை, போர் புரிந்த காட்சி, இந்த செய்தியை மட்டுமே பாடல்களில் கொடுத்திருப்பாரு ஆசிரியர். அடுத்ததாக இவங்க சேரனுக்கும் சோழனுக்கும் போர் நடந்த இடம் எது அப்படின்னா கழுமலம் அப்படிங்கிற இடத்துல தான் போர் நடந்திருக்கும். அந்த போர்ல வெற்றி பெற்றது யார் அப்படின்னா சோழ மன்னன் ஜெயிச்சிருப்பாரு. சோழ மன்னன் யாரு? செங்கானன் ஜெயிச்சிருப்பாரு. சேரன் கணைக்கால் இரும்பொறை வந்து சோழ மன்னன் சிறை சிறையில் அடைச்சிருப்பாரு. எந்த இடத்துல சிறையில் அடைச்சிருப்பாருன்னா குடர்வாயிற் கோட்டம் அப்படிங்கிற இடத்துல சிறை வச்சிருப்பாங்க. அந்த சிறையில் இருக்கக்கூடிய சேர மன்னனை மீட்பதற்காக தான் பொய்கையார் வந்து இந்த நூலை எழுதி சோழ மன்னனிடம் அனுமதி பெற்று சிறையிலிருந்து மீட்டதா வரலாறு சொல்லுது. அப்போ பொய்கையாருடைய நண்பர் யாரு? சேரன் இரும்பொறையை வந்து நண்பரா இருந்ததால தம்முடைய கவித்திறத்தை காட்டி சோழ மன்னன்கிட்ட இருந்து சேரன் மன்னனை விடுதலை பெற செஞ்சிருப்பாரு. இந்த நூல்ல வந்து யானைப்படையை பற்றி அதிகம் குறிப்பிடப்பட்டிருக்கும். கலிங்கத்து பரணி போன்ற நூல்களுக்கு வழிகாட்டியாக அமைஞ்ச நூல் தான் இந்த களவழி நாற்பது அப்படிங்கிற நூல். களவழியை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஏரோர் களவழி, மற்றொன்று தேரோர் களவழி அப்படிங்கிறது. ஏரோர் களவழி அப்படின்னா நெல் தூற்றி அடிக்கிறத பற்றிய தகவலை சொல்லக்கூடியது தான் ஏரோர் களவழி அப்படிங்கிறது. தேரோர் களவழி அப்படின்னா போர்க்களத்தில் பகைவரை அழிக்கல் அழித்தல் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த களவழி வந்து எந்த வகையை சேர்ந்தது அப்படின்னா இந்த நூலானது தேரோர் களவழியை சேர்ந்தது. ஏன் அப்படின்னா ரெண்டு நாட்டு மன்னன்களுக்கு இடையே நடந்த போரை பற்றி குறிப்பிடுவதால் இந்த நூலை வந்து தேரோர் களவழி அப்படின்னு சொல்றோம். அப்போ இது வரைக்கும் நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஆறு அகநூல்களையும் பார்த்தோம், ஒரு புறநூலையும் பார்த்தோம். அப்போ முழுவதுமாக பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அகநூல்கள், புறநூல்கள், அறநூல்கள் மூ பதினெட்டு நூல்களையும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த காணொளியில் பதினெட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலுடைய சிறப்புகள், மொத்தமாக எது பெரியது எது சிறியது அப்படிங்கிற முழு தகவல்கள், நூல்கள், நூல்களின் எண்ணிக்கை, ஆசிரியர்கள், முக்கிய குறிப்புகளை மட்டும் அடுத்த காணொளியில் காணலாம்.